Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், சன் டிவியில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் அப்கமிங்கில் நியூ சீரியல் ஒன்று லான்ச் ஆக இருக்குது. சீரியலோட டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி. இந்த சீரியலோட ப்ரோமோ வந்துட்டு இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வந்துட்டு ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த நியூ சீரியல் வந்துட்டு எந்த டைமிங்கில் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரைம் டைமில் 11 மணிக்கு வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
நான்
அண்ட் இந்த சீரியலில் யார் யார் வந்துட்டு காஸ்டிங் பண்ணியிருக்காங்கன்னு எந்த ஒரு டீட்டெயில்ஸும் வெளியில் தெரியலை.
என்.
இந்த சீரியலில் நடிக்கிறவங்களை பற்றி ரொம்பவே சீக்ரெட்டாகவும் இருக்குது. இந்த சீரியல் 1 or 2 வீக்ஸில் வந்துட்டு லான்ச் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.